பெரியார் களஞ்சியம் பெண்ணுரிமை பாகம் மூன்று. பெண் என்றால் குடும்பத்திற்கே வேலைக்காரியா? இதற்கு முன்பெல்லாம் இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு திருமணம் என்று கூட பெயர் இருக்க கிடையாது. கல்யாணம், பாணிகிரணம், விவாக சுபமுகூர்த்தம், தாரா முகூர்த்தம், கன்னிகாதானம் என்றுதான் இருந்து வந்தன. இம்மாதிரியான திருமணங்கள் எல்லாம் பெண் ஆணுக்கு அடிமை என்ற கருத்தில்தான் நடந்து வந்தன. கல்யாணம் என்பது ஒரு பெண் ஓர் ஆணுக்கு வேலைக்காரியாக நியமிப்பது ஆகும். ஓர் ஆணுக்கு மட்டுமல்ல, அந்த ஒரு குடும்பத்திற்கே அவன் வேலைக்காரி என்பதுதான். பின்னர் அவள் பிள்ளை பெற்ற மருமகள், சம்பாதித்த பிறகுதான் எஜமானி என்ற நிலைக்கு வருவாள். அதுவரையில் அவள் அந்த வீட்டுக்கு, குடும்பத்திற்கு வேலைக்காரிதான். அடுத்தபடியாக கல்யாணத்தின் தத்துவம் எல்லாம் மூட நம்பிக்கைகளை பாதுகாப்பதற்கும் கடவுள், மதம், புராணம், மத சம்பிரதாயம் இவற்றிற்கு நம்மை அடிமைப்படுத்துவது என்ற முறையிலும் புராண கதைகளில் மக்களை ஈடுபடுத்துவது ஆகிய நோக்கத்துடனேயே இப்படி பல மடத்தனமான காரியங்களின் அடிப்படையில் தான் நடைபெற்று வந்தன. நாங்கள் தோன்றி பாடுபட்டதன் மூலம்தான் மாறுதல் அடைந்துள்ளது. ஆணுக்கு பெண் அடிமை என்ற இருக்கக்கூடாது. சரிநிகர் சமமான நிலை இருக்க வேண்டும். சம உரிமை இருக்க வேண்டும். இருவருக்கும் உள்ள பேதம் ஒழிய வேண்டும். மடைமையில் மூழ்கி இருக்கக்கூடாது. மக்களை தெளிவுள்ளவர்களாக ஆக்க வேண்டும் என்ற கருத்தில் நாங்கள்தான் முதன் முதலில் பலத்த எதிர்ப்புக்கிடையேயும் ஆரம்பித்தோம். இன்று ஓரளவு மாறுதல் அடைந்துள்ளது. இந்த அளவான மாறுதல் போதாது, இன்னமும் மாறுதல் தேவை. நீங்கள் மனம் வைத்தால், குறிப்பாக பெண்கள் மனம் வைத்தால் மிக விரைவில் இக்கொடுமைகளை ஒழித்து விடலாம். சட்டத்திலேயே கூட இன்று பெண்ணடிமை என்றுதான் இருக்கிறது. ஒரு பெண் கணவன் பிடிக்கவில்லை என்று ஓடிவிட்டால் அந்த கணவன் உடனே கோர்ட்டின் கேஸ் போட்டு அமீனா மூலம் மீண்டும் அழைத்து வந்து விடலாம். பெண்களுக்கு சொத்துரிமை என்பது சமீப காலம் வரை கிடையாதிருந்தது. பெண்ணுக்கு தாய் திருட்டுத்தனமாக தரும் சொத்தும் தகப்பனார் தரும் சீதனமும் தான் பெண்ணுக்கு சொத்தாகும். அதை கூட கணவன் பிடுங்கிக் கொள்ளலாம். ஆனால் இன்று இவை மாற்றம் கண்டுவிட்டன. ஒரு தகப்பனுக்கு இரண்டு பிள்ளைகளும் இரண்டு பெண்களும் என்று இருந்தாலும் அவனுக்கு இருக்கும் சொத்தில் பெண்களுக்கும் சம பங்கு உண்டு. அதாவது சொத்தை நான்கு பங்காக பிரிக்க வேண்டும். முன்பு எல்லாம் ஒருவன் எத்தனை மனைவி வேண்டுமானாலும் கல்யாணம் செய்து கொள்ளலாம், பல வைப்பாட்டி வைத்து கொள்ளலாம். ஆனால் இப்போது முடியாது. இன்று எங்கள் கிளர்ச்சிக்கு பிறகு ஒரு மனைவி தான் கட்டிக்கொள்ளலாம். ஒன்றுக்கு மேல் கட்டினால் கட்டினவனுக்கும் பெண் கொடுத்தவனுக்கும் தண்டனை கிடைக்கும். அத்தோடு மட்டுமல்ல, மனைவியை மரியாதையுடனும் சம உரிமையுடனும் நடத்த வேண்டும். முன்போல காட்டுமிராண்டித்தனமான முறையில் நடத்தக்கூடாது. அப்படி நடத்துவது சட்டப்படி இன்று தப்பாகும். முன்பு பெண்களுக்கு ஜீவனாம்சம் கேட்டால் அன்றைய விலைவாசிப்படி உப்பு, மிளகாய், அரிசி விலையை பார்த்து பத்து ரூபாய் அல்லது இருபது ரூபாய் என்று தரலாம். சட்டப்படி அதுதான் கேட்கவும் தரவும் முடியும். ஆனால் இன்று அவனுடைய வருமானத்திற்கேற்ப மாதம் நூறு இருநூறு என்று கூட கேட்கலாம். உனக்கு ஏன் இவ்வளவு ரூபாய் என்று கேட்க முடியாது, தந்துதான் ஆக வேண்டும். இப்படிப்பட்ட பல மாறுதல்கள் ஏற்பட்டுவிட்டன. இம்மாறுதல்களால் பெரிதும் பெண்களுக்கே தான் பெரிய லாபமாகும்.
தோழர்களே, திருமணங்களை எல்லாம் இனிமேல் சிக்கன முறையில் நடத்த வேண்டும். வீண் ஆடம்பர செலவு செய்யக்கூடாது. சீர்திருத்த முறையில் திருமணம் செய்து கொண்ட தம்பதிகள் தங்கள் வாழ்க்கையில் பகுத்தறிவை பயன்படுத்தி நடந்து கொள்ள வேண்டும். மூட நம்பிக்கையை வளர்க்கும் கோயில், உற்சவம் போன்றவற்றிற்கு போகக்கூடாது. வரவுக்கேற்ற முறையில் செலவு செய்வதுடன் மிச்சமும் செய்ய வேண்டும். அதிக குழந்தைகளை பெற்று கஷ்டப்படாமல் ஓரிரு குழந்தைகளை மட்டும் பெற்றுக்கொள்ள வேண்டும். இருபத்தி நான்கு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அன்று சங்கமராசபுரத்தில் நடைபெற்ற அன்பில் திருமணத்தில் தந்தை பெரியார் அவர்கள் ஆற்றிய அறிவுரை. திருமண பதிவை எளிமையாக்க வேண்டும். பேரன்பு மிக்க தோழர்களே, தாய்மார்களே, இன்று நாம் தோழர்கள் செல்வன் ராமசாமி, செல்வி தமிழரசி திருமணத்தை முன்னிட்டு இங்கு கூடியுள்ளோம். நாம் நாற்பது ஆண்டு காலமாக இம்மாதிரியான நிகழ்ச்சிகளில் இருந்து வரும் காட்டுமிராண்டித்தனமான மூட நம்பிக்கையான காரியங்களை ஒழித்து மான உணர்ச்சியுடன் கூடிய முறையில் நடைபெற வேண்டும் என்று கூறி பாடுபட்டு வந்தோம். அதன் பயன் இன்று நாட்டில் இம்மாதிரி திருந்திய முறையில் நமக்கேற்ற முறையில் இங்கு என்று நடத்துகிறோம். அதன்படியே இந்த திருமணம் இங்கு நடைபெறுகிறது. திருமணத்தில் மட்டுமல்ல, அநேக துறைகளிலும் நாம் மாறுதல் அடைந்துள்ளோம். உணவு, உடை, வீடு, ஆசாபாசங்கள் ஆகியவற்றில் நாம் மாறுதல் அடைந்துள்ளோம். நாங்கள் தோன்றி சமுதாயத்துறையில் மாறுதல் செய்ய வேண்டும் என்று கூறி போராடிய பிறகுதான் இன்று சிறு மாறுதல்கள் ஏற்பட்டுள்ளன. மாறுதல் என்றால் என்ன? என்ன மாறுதல் செய்துள்ளோம்? நாம் மாறுதல் என்றால் ஆணுக்கும் ஆணுக்குமா திருமணம் செய்கிறோம்? இல்லையே. உலகம் ஆரம்பம் முதல் ஆணும் பெண்ணும் கலந்து வாழ்வது என்ற இயற்கை முறைப்படித்தான் இங்கு ஓர் ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் திருமணம் செய்து வைக்கிறோம். பின் என்ன மாறுதல் என்றால், முன்னே ஒரு பெண் ஒரு கணவனைத்தான் திருமணம் செய்து கொள்ளலாம், ஒருவனைத்தான் கணவன் என்று கூற முடியும். ஆனால் ஆணை அந்த பெண் என்னுடைய கணவனே என்று கூற முடியாது. ஆண் எத்தனை பேருக்கு வேண்டுமானாலும் கணவனாக இருக்கலாம் என்ற நிலைதான். ஆனால் இப்போது ஒரு ஆண் ஒரு பெண்ணைத்தான் கட்டிக்கொள்ளலாம். மனைவி இருக்கும் போது வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்தால் கட்டியவனுக்கும் பெண்ணை கொடுத்தவனுக்கும் இன்று சிறை தண்டனை தரப்படும். ஆணுக்குள்ள அத்தனை உரிமைகளும் பெண்ணுக்கும் உண்டு என்ற நிலை இன்று ஏற்பட்டுவிட்டது. முன்பு நடைபெறும் திருமண முறை கன்னிகாதானம், தாராமுகூர்த்தம் என்று கூறுவார்கள். அதாவது ஒரு பெண்ணை ஆணுக்கு தானமாக தருவதுதான் கன்னிகாதானம் என்பது. தானமாக தந்த பொருளை தானமாக வாங்கிய அந்த பெண்ணை அவன் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். தாராமுகூர்த்தம் என்பது பெண்ணை தாரை வார்த்து கொடுப்பது. தாரை வார்த்த பொருளை திரும்பி கூட பார்க்கக்கூடாது. அவன் அந்த பெண்ணை மாற்றானுக்கு விற்கலாம், வாடகைக்கு, போக்கியத்திற்கு மற்றவனுக்கு விடலாம். இந்த கருத்தை நிலைநாட்டத்தான் கடவுள் அதை முன்னோர்கள் நடத்தை புராணங்கள் ஏற்பட்டது ஆகும். எங்களுடைய போராட்டத்தின் பயனாய் இன்று பெண்களுக்கு வரவேண்டிய மாறுதல்கள் யாவும் வந்துவிட்டன.
இனி வரவேண்டியது பெண்களுக்கு ஒன்றும் இல்லை. அவர்களுக்கு இனிமேல் புத்தி தான் வர வேண்டும். தான் அடிமை என்ற உணர்வு மாற வேண்டும். இன்று பெண்கள் அரசாங்கத் துறையில் கூட பெரிய பதவிகளில் ஆண்களைப் போல் சரிநிகர் சமமான வேலைகளில் இருந்து வருகிறார்கள். எல்லா துறைகளிலும் இருந்து இருவருக்கும் சம உரிமை சட்டப்படி உண்டு. ஆணைப்போல் பெண்ணுக்கும் சொத்தில் சம பங்கு உண்டு. மற்றும் மணமக்கள் இருவரும் தங்கள் வாழ்க்கையில் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழ வேண்டும். வரவுக்கேற்ற செலவு செய்து சிறிதளவாவது வருமானத்தில் மிச்சப்படுத்த வேண்டும். வரவுக்கு மேல் செலவு செய்வது விபச்சாரத்தனம் செய்வதை ஒத்ததாகும். மேலும் மூடநம்பிக்கை முறைகளை ஒழித்து பகுத்தறிவுக்கு ஏற்ற முறையில் நடக்கணும். கோயிலுக்கு திருவிழாக்களுக்கு செல்லக்கூடாது. எங்காவது வெளியில் செல்ல வேண்டுமானால் அறிவை விசாலமாக்கும் பொருட்காட்சி சாலை, இயந்திர தொழிற்சாலை போன்றவற்றிற்கு சென்று பார்க்க வேண்டும். அதிகமான குழந்தைகளை பெற்றுக்கொண்டு வாழ்க்கையில் கஷ்டப்படாமல் குறைந்த அளவோடு மக்களை பெற்று நல்வாழ்க்கை வாழ வேண்டும். மேலும் தோழர்களே, இம்மாதிரி திருமணங்களை எல்லாம் சிக்கன முறையில் நடத்த வேண்டும். ஊர் முழுவதும் சொல்லி எல்லோரையும் அழைத்து ஆடம்பரமாக செலவு செய்து திருமணம் செய்யக்கூடாது. இதிலும் பெரிய மாறுதல் அடையணும். இப்போது ரிஜிஸ்டர் முன்னிலையில் ரிஜிஸ்ட்ரார் ஆபீஸுக்கு சென்று அங்குதான் இந்தப்படியான திருமணங்களை பதிவு செய்ய வேண்டும் என்று இருக்கிறது. இது கூடாது. எப்படி கிராமங்களில் ஜனன மரண கணக்கு பதிவு செய்ய மணியக்காரர் கணக்கு பிள்ளையிடம் பதிவு செய்தால் போதும் என்ற நிலை இருக்கிறது, அப்படியே திருமணங்களையும் அவர்களிடையே பதிவு செய்தால் போதும் என்ற நிலை வரணும். அப்படி திருமணத்தை அவரிடம் பதிவு செய்து கொண்டு உறவினர்கள் நண்பர்களுக்கு நாங்கள் இன்ன தேதியில் திருமணம் செய்து கொண்டோம் என்று கடிதம் மூலம் தெரிவித்தால் போதும். அல்லது பத்திரிகைகளில் விளம்பரம் கொடுத்து விட்டால் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு விஷயம் தெரிந்து போகும் என்பதாக கூறி முடித்தார். இருபத்தி ஐந்து ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு அன்று நச்சலூர் திருமண விழாவில் தந்தை பெரியார் அவர்கள் ஆற்றிய அறிவுரை. திராவிட கழகத்தால் பலன் பெற்றது பெண்கள்தான். பேரன்புமிக்க தோழர்களே, இன்றைய தினம் வல்லம்படுகை லக்குமணன் அவர்கள் மகன் செல்வன் கரிகாலனுக்கும் சிதம்பரம் வட்டம் தில்லைநாயகபுரம் க சாம்பசிவம் அவர்கள் மகள் செல்வி சரஸ்வதிக்கும் நடைபெறும் திருமணத்தை முன்னிட்டு நாம் இங்கு கூடியுள்ளோம். இத்திருமண முறையானது பழைய நடப்பு முறைக்கு மாறுதலாக புதிய முறை என்று சொல்லும் தன்மையில் இந்த வாழ்க்கை ஒப்பந்தம் நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த முறையிலே பழைமை போய்விட்டது. வெறும் ஆடம்பர செலவு செய்து பெருமைக்கு ஒரு திருமணம் என்று இதுவரை நடந்து வந்த திருமண முறையானது மாறி சுருக்கமாக அறிவுக்கு பொருத்தமான முறையில் வீண் செலவுகள், ஆடம்பரம் இவை இல்லாமல் இந்த திருமணம் நடைபெறுகிறது. இது ஒரு மாறுதல் என்று சொல்லலாம். உலகமானது மாறுதலுக்கு கட்டுப்பட்டதுதான். நாளுக்கு நாள், மாதத்திற்கு மாதம், ஆண்டுக்கு ஆண்டு, காலத்திற்கு காலம் மாறுவது இயற்கையே. அதுபோல வர வர இப்போது அறிவுக்கு சுதந்திரம் வந்துவிட்டது. போலித்தனம் மாற ஆரம்பித்து விட்டது. மனிதன் சுய சிந்தனா சக்தி கொண்டு எதையும் சிந்திக்க ஆரம்பித்து விட்டான். என் வாழ்நாளிலேயே பல மாறுதல்களை அனுபவித்து விட்டேன். இந்த பத்து, இருபது, முப்பது, முப்பத்தைந்து ஆண்டுகளிலே பல மாறுதல்களை நான் கண்டு வருகிறேன். திருமணம் என்பது விளம்பரம் செய்து பெருமை பெறும் ஒரு காரியமாக தான் நடைபெற்று வந்தது. திருமணம் என்றால் எட்டு நாள், ஐந்து நாள், பத்து நாள் என்று நடைபெறும். பெரிய வித்வான்கள் என்று கூறப்படுபவர்களை அழைத்து கச்சேரி, காலட்சேபம், நாட்டியம் என்று நடத்துவார்கள். எதற்காக இவையெல்லாம் என்றால் இதனால் கூட்டம் சேரும், அதனால் தனக்கு பெருமை ஏற்படும் என்பதால் தான்.
இவற்றினால் என்ன பலன் என்பது பற்றி சிந்திப்பது என்பதே கிடையாது. ஆயிரம் ரெண்டாயிரம் என்று கொடுத்து பெரிய வித்வானை கொண்டு வந்து பாடச் செய்வார்கள். பலனுண்டா? மேல கச்சேரி நாதஸ்வரம் என்று வாசிக்கச் செய்வார்கள். யாருக்கு இவற்றையெல்லாம் ரசிக்க தெரியும்? கேட்டால் சொல்ல தெரியாது. வந்திருக்கும் மூவாயிரம் பேர்களில் முப்பது பேரோ முந்நூறு பேர்களோ தான் சங்கீத ரசனை தெரிந்தவர்கள். பாக்கியுள்ள ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர்களுக்கு ஒன்றுமே தெரியாது. பணம் தான் செலவு, பலன் ஒன்றும் இல்லை. பாகவதம் கதா காலட்சேபம் செய்ய சொல்லுவதும் அப்படித்தான். அவன் எதை சொன்னால் விளையாட்டாக இருக்கும், கேலியாக இருக்கும், எதை சொல்லி இவர்களை ஏய்க்கலாம் என்பதை பார்த்துத்தான் கூறுவான். அதை கேட்டாலும் நன்மை பயக்காது. அடுக்குமொழியோ கற்பனையாகவோ கதையாகவோ தான் இருக்கும். மக்களை மடைமைத்தனத்தில் மீண்டும் ஆழ்த்தி அடிமையாக்குவது ஜாதியே. தங்களை நிலை நிறுத்துவது எப்படி என்பதுதான் அவற்றின் கருத்துக்களாக இருக்குமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. இதை நம்பி நம் புலவர்களும் வித்துவான்களும் மக்கள் பலரும் கருதாமல் பெருமை ஆடம்பரம் பற்றி சிந்தித்து இம்மாதிரியான காரியங்களை நடத்தி வருகிறார்கள். இதை மாற்ற யாரும் முன்வரவில்லை. போட்டி போட்டுக்கொண்டு வித்வானை அழைத்து நடத்தத்தான் இருக்கிறார்கள். அந்த கலையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்ன? நல்ல கருத்து எது? எல்லாம் நமக்கு கேடுதான். சிறிதாவது கவலையுடன் சிந்திக்க வேண்டாமா? எதற்காக இவர்களை அழைக்க வேண்டும்? இலக்கியம் கற்ற புலவன் இருக்கிறான் என்றால் அவன் எப்படியாவது அதன் மூலம் வயிறு கழுவத்தான் கருதுவானே தவிர வேறு ஒன்றும் கூறமாட்டான். உண்மையில் அதில் உள்ள கேட்டை கூற முன்வர மாட்டான். பணம், காலம் இவற்றை செலவு செய்து அதன் பெயரால் பிழைக்க பார்க்கிறோமே தவிர இவற்றால் நாம் இழிஜாதி ஆக்கப்பட்டிருக்கிறோமே, அது ஏன் என்று கேட்டு அந்த இழிவை ஒழிக்க, அதற்கு ஆதாரமானவற்றை அழிக்க முன்வருவதில்லை, பேசுவதில்லை, கேட்பதும் இல்லை. கல்வி, வாசனை, வசதி நேற்றுத்தான், அதாவது காமராசர் வருவதற்கு முந்தி வரை நாம் நூற்றுக்கு பத்து பேர் தான் எழுத படிக்க தெரிந்தவர்கள். மீதி தொண்ணூறு பேர்கள் எழுத படிக்க தெரியாத கையொப்பம் போடு என்றால் மைக்காக கட்டை வண்டி தேடுபவர்களாக தற்குறியாகத்தான் இருந்து வந்துள்ளனர். அந்தபடி அவர்களை முட்டாள்களாக வைத்திருப்பதுதான் தருமம் என்று பார்ப்பான் மனு தர்மத்தில் எழுதி வைத்திருக்கிறான். உலகம் விஞ்ஞானத்தில் தலை சிறந்து அற்புத அதிசயங்களை கண்டுபிடித்து போட்டி போட்டு கொண்டு முன்னேறுகிறது. ஆகாயத்திலே சந்திரமண்டலம் வரையில் மனிதன் பறந்து சென்று வருகிறான். தந்தி பறக்குது. அமெரிக்காவிலே பேசினால் இங்கே கேட்குது. கேட்பது மட்டுமல்ல, பேசுகின்ற மனிதனையும் நாம் நேரே பார்க்கலாம் டெலிவிஷன் மூலம். இப்படிப்பட்ட அதிசயங்களை எல்லாம் கண்டுபிடித்து ஆராய்ந்து முன்னேறும் போது நாம் என்னடாவென்றால் சுத்த காட்டுமிராண்டியாக மாட்டையும் கழுதையையும் குரங்கையும் கல்லையும் கடவுள் என்றும் அந்த சாமிக்கு கல்யாணம், எத்தனை பிள்ளை, இதற்கு எத்தனை பூசை செய்தால் மோட்சம் என்று ஆராயும் முட்டாள்தனமான காரியத்தின் உச்ச நிலையில் இருக்கிறோம். குழவிக்கல் சாமி, அதற்கு தினம் ஆறு வேளை பன்னிரண்டு வேளை சோறு, வருஷா வருஷம் கல்யாணம். இதுவும் பத்தாமல் வைப்பாட்டி வேறு, அதற்கு கருமாதி வேறு, நகை, கோயில் என்று இப்படி அநேகம் செய்கிறோம். இதை பற்றியெல்லாம் ஒருவராவது சிந்திப்பது இல்லை. மனிதனுக்கு உள்ள ஆறாவது அறிவை எவனும் உபயோகப்படுத்துவதே இல்லை. மனித வாழ்க்கையில் இன்று நாம் மடமை நிறைந்தவர்களாக இருக்கிறோம். அப்படி இருக்க காரணம் நமக்கு நோய் வந்ததுதான். பார்ப்பான் புகுத்திய நோய் நம்மை சுயரோகக்காரனாக ஆக்கிவிட்டது.
எவனும் தைரியமாக வெளியில் வந்து கூற முடியவில்லை. அப்படி பேசினாலும் உடனே அவனை பார்ப்பான் ஒழித்து கட்டிவிடுகிறான். பார்ப்பானுடைய தயவிலே தான் வாழ வேண்டியுள்ளது. கல்யாணம், கருமாதி என்று பிறப்பு முதல் இறப்பு வரை நடைபெறும் எல்லா நிகழ்ச்சிகளிலும் எல்லா துறைகளிலும் பார்ப்பான் புகுந்து விடுகிறான். பத்து வருடமாக நாங்கள் போர் நடத்தி வருகிறோம். நல்ல தமிழ் இருக்கையிலே தமிழ்நாட்டில் தெலுங்கு சங்கீதம் ஏன் இருக்க வேண்டும், எதற்காக இருக்கணும் என்று கேட்டு போராட்டம் துவங்கியது நாங்கள்தான். நம்மிலேயே சில பேர் என்ன சங்கீதத்திலே கூடவா வகுப்புவாதம் பேசுவது என்று எங்களை கிண்டலும் கண்டிப்பும் செய்தார்கள். எப்படியோ நமக்கு நல்ல வளர்ச்சி ஏற்பட்டது. சமுதாய துறையிலும் நமக்கு இழிவும் கேடும் மற்ற வகையிலும் கேடு இருக்கின்றன. அப்படியே தான் காலம் நடத்தப் போகிறது. ஏன் இப்படி என்று கேட்க ஆள் இல்லையே. நாங்கள்தான் எவனுடைய நிஷ்டூரம் தொல்லை வந்தாலும் சரி வரட்டும் என்று துணிந்து என்ன கஷ்டம் வந்தாலும் பரவாயில்லை என்று நினைத்து நாம் கூறுவோம். கேட்டால் கேட்கட்டும், விட்டால் விடட்டும் என்று கருதி பாடுபட்டு பிரச்சாரம் செய்து வருகிறோம். இந்த வேலைக்கு வேறு யாரும் முன் வராததற்கு, நாங்கள் ஒருவர்தான் முன் வந்ததற்கும் காரணங்களை நீங்கள் நன்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். இவர்கள் இந்த வேலைக்கு வராததோடு மட்டுமல்ல, எங்களை முன்னோர்கள் சொல்லுக்கு கட்டளைக்கு மாறானவர்கள், நாஸ்திகர்கள் என்று விஷம பிரச்சாரம் செய்கிறார்கள். தன்னையும் வேசி மகன் சூத்திரன் என்று கூறுகிறானே என்று சிறிது கூட கவலை இல்லாமல் மானம் ஈனமற்று போய் அவனும் பார்ப்பானுடன் சேர்ந்து கொண்டு தன் வயிறு கழுவி பொறுக்கி தின்ன அவனது அடிமையாக ஆகி நமக்கு தொல்லையும் தந்து வருகிறான். இப்படி ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷமாக இந்நிலை இருந்து வருவதால் தான் நாம் வளரவில்லை. நம் நாட்டில்தான் வெள்ளைக்காரன் கண்டுபிடித்த ஒலிபெருக்கி, ரயில், கப்பல், மின்சாரம் போன்றவற்றை தினமும் அனுபவிக்கிறோம். அவன் தினமும் ஒவ்வொன்றையும் புதிதாக கண்டுபிடித்து கொண்டே இருக்கிறான். ஆனால் நம்மவன் குழவிகளை தவிர வேறு என்ன கண்டுபிடித்து இருக்கிறான்? ஏதாவது கண்டுபிடித்தான் என்று கூற முடியுமா? காலையில் ஏறினால் மாலையில் பம்பாய், மறுநாள் லண்டன், அமெரிக்கா என்று செல்ல வழி கண்டுபிடித்து விட்டான். ஏழரை மணி நேரத்தில் பதினாறு தடவைகள் உலகத்தை சுற்றுகிறான். சந்திரமண்டலம் வரை செல்கிறான். தனிப்பட்ட மனிதன் ஆகாயத்திலே பறக்கிறான். இந்த அளவுக்கான சாதனங்களை அவன் கண்டுபிடித்ததோடு அல்ல, மேன்மேலும் பல அற்புதங்களை கண்டுபிடிக்க ஆராய்ச்சியும் செய்து வருகிறான். ஆனால் நம்மவனோ தகப்பனை கொன்றுவிட்டு தாயிடம் படுத்த பாவம் தீர எந்த குளத்தில் குளித்தால் பாவம் தீரும் என்று ஆராய்ந்து புராணம் எழுதுகிறான். எப்படியோ பார்ப்பான் நம் சமுதாயத்தை நாசம் செய்து விட்டான். காந்தியை எடுத்துக்கொள்ளுங்களேன். அவர் ஒரு சாதாரணமான அன்னக்காவடி. அவரை பயன்படுத்தி கொண்டனர் பார்ப்பனர். அவரும் பார்ப்பனருக்கு ஆதரவாகவே நடந்தார். உடனே பார்ப்பனர்கள் அவரை மகாத்மாவாக்கி நல்ல வண்ணம் விளம்பரப்படுத்திவிட்டனர். அவரும் ஜாதி இருக்க வேண்டும், விக்கிரக ஆராதனை சேவை, நான் கடவுள் நம்பிக்கைக்காரன் என்றெல்லாம் பேசினார். நல்ல விளம்பரம். அதிலே இங்கு அவரை எதிர்க்க ஆள் இல்லை. நாங்கள் தான் மகாத்மா அல்ல, துர் ஆத்மா என்கிறோம். கருப்பு கொடி காட்டி எரித்தோம் மற்றும் பல காரியங்களை செய்வோம் செய்தோம். எப்படியோ அவருக்கு புத்தி வந்தது.
நான் முட்டாள்தனமாக பார்ப்பனருக்கு ஆதரவாக நடந்து இந்த மாதிரி நடந்து விட்டோமே என்றும் தான் பல தவறுகள் செய்து விட்டோம் என்பதையும் உணர்ந்தார். எல்லோரும் சமம், கீழ்ஜாதி மேல்ஜாதி என்பது கூடாது என்று பேச ஆரம்பித்தார். அவ்வளவுதான். பார்ப்பான் பார்த்தான். இனி இவரை விட்டால் ஆபத்து என்று கருதி எட்டே நாளில் சுட்டு கொன்று விட்டான். இந்த ஆள் கதியே இப்படி என்றால் பிறகு யார் வருவார்கள் பார்ப்பானரை எதிர்த்து? ஆட்சி, சட்டம், கோர்ட்டு, புராணம் எல்லாம் அவன் கையிலே இருக்கிறது. யார் என்ன செய்ய முடியும்? கோர்ட் கூற வேண்டும். கடவுள், மத, புராணம் இவற்றை விலக்கணும். மோட்சம், நரகம் என்ற நம்பிக்கையை குப்பை தொட்டியில் போட வேண்டும். சிந்திக்க ஆரம்பிக்கணும். மக்கள் திருந்தி சிந்தித்து பார்த்து மாறினால்தான் முன்னேற முடியும். நாம் மாற்றம் அடைய வேண்டும். அறிவை கொண்டு சிந்தித்து பார்த்து நடக்க ஆரம்பித்தால் பார்ப்பான் தானே ஓடிவிடுவான். தோழர்களே, இன்றைய தினம் திராவிடர் கழகத்தாருடைய தொண்டால் முதலில் பலன் பெற்றவர்கள் பெண்கள்தான். இன்று அவர்களுக்கு தகப்பன் சொத்தில் பங்கு உண்டு. ஒருத்தனுக்கு இரண்டு பெண் இரண்டு ஆண் என்றால் அவன் சொத்தை நான்கு பாகமாக போட்டு அந்த பெண்ணுக்கும் தந்தாக வேண்டும். முன்பெல்லாம் ஒருவன் எத்தனை மனைவி வேண்டுமானாலும் கல்யாணம் செய்து கொள்ளலாம். யாரும் எதுவும் கேட்க முடியாது. ஆனால் இன்று ஒரு மனைவி இருக்கும் போது இன்னொரு மனைவி கட்டினால் தண்டனை. கட்டியவனுக்கு மட்டுமல்ல, பெண் கொடுத்தவனுக்கு சிறை தண்டனை உண்டு. முன்பு ஆண் குச்சுக்காரி வீட்டுக்கு போவதை கேட்க முடியாது. தேவடியாள் வைத்திருப்பதை பெருமையாக கூறுவான். இன்று அப்படி முடியாது. கேஸ் போடலாம். கணவனை பிடிக்காவிட்டால் விவாகரத்து செய்து கொள்ள உரிமை உண்டு. ஜீவனாம்சம் கேட்கும் போது வெறும் சாப்பாடு மட்டும் தந்துவிட்டால் போதாது. அவனுடைய சொத்து மதிப்பு, வருமானம் இவற்றை மதிப்பிட்டு அவளுக்கு அந்த மதிப்பு பிரகாரம் பணம் தர வேண்டும். ஒருத்திக்கு ஏன் இவ்வளவு பணம் என்று கேட்க முடியாது. இவையெல்லாம் எங்களுடைய தொண்டின் பலன்தான். செங்கற்பட்டு மாநாட்டிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலே இம்மாதிரி தீர்மானம் போட்டோம். அன்று பெண்களே எங்களை எதிர்த்தார்கள். இன்று அவை பலனளித்து நடைபெற்று வருகிறது. கடைசியாக மணமக்களுக்கு சில வார்த்தைகள் கூற ஆசைப்படுகிறேன். இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் பகுத்தறிவுடன் நடந்து கொள்ள வேண்டும். வரவுக்கேற்ற முறையில் செலவு செய்வதுடன் ஒரு காசாவது வருமானத்தில் மிச்சப்படுத்த வேண்டும். வரவுக்கு மேல் செலவு செய்வது விபச்சாரத்தனம் செய்வது போல்தான் அர்த்தம். இவர்களுடைய வாழ்க்கையில் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்க வேண்டும். பெண் ஒரு சிறு தவறும் செய்துவிட்டாலும் உடனே அவன், நீ என்ன இப்படி நாசம் செய்து விட்டாயே, உன் அப்பன் வீட்டிலிருந்து கொண்டு வந்தாயா என்று கோபித்து கொள்ளக்கூடாது. தவறு செய்துவிட்டால் உடனே பரவாயில்லை, இதற்காகவா வருத்தப்படுகிறாய், நாளைக்கே வேறு வாங்கிவிடலாம் போ என்று முதலில் இவன் கூறி அவளின் வாட்டத்தை போக்க வேண்டும். பெண்ணும் அப்படியே நடந்து கொள்ள வேண்டும். ஆணிடம் இப்படி நடந்து கொண்டால்தான் வாழ்க்கை நல்ல முறையில் நடக்கும். மற்றும் கோயில், சினிமா போன்றவற்றிற்கு அறவே போகக்கூடாது. வெளியில் எங்காவது போக வேண்டுமானால் பொருட்காட்சி சாலை போன்றவற்றிற்கு சென்று பொது அறிவை பெற்றுக்கொள்ளலாம். அதிகமான குழந்தைகளை பெற்றுக்கொண்டு பகவான் கொடுத்தார், நான் என்ன செய்வது என்று தொல்லைப்படக்கூடாது. அளவோடு ஒன்று இரண்டோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். வசதி உள்ளது என்று பெற்றுக்கொள்ளக்கூடாது. பதினாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு அன்று வல்லம்படுகை திருமண விழாவில் தந்தை பெரியார் அவர்கள் ஆற்றிய உரை.